காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி சமூக நலக்கூடத்தில் ஒன்பது மற்றும் பதினாறாவது வார்டு மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. வார்டு உறுப்பினர்கள் பவித்ரா மோகன் மற்றும் ராஜி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கலைஞர் உரிமைத் தொகை, பட்டா பெயர் மாற்றம், ஆதார் கார்டு உள்ளிட்ட பல மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வப்பெருந்தகை சான்றிதழ்களை வழங்கினார். இதில் நகராட்சி கமிஷனர் ராணி மற்றும் நாலாவது வார்டு உறுப்பினர் ஹபீபுன்னிசா மற்றும் காங்கிரஸ் கட்சி வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் வி எல் சி ரவி உட்பட பலர் உடனிருந்தனர்.
பெரும்பாலானோர் பயனாளிகளாக இருக்கின்றனர். இந்த திட்டத்தை வரவேற்கின்றனர். இது உலகம் போற்றும் ஒரு உன்னதமான திட்டம். ஒரு காலத்தில் அதிகாரிகளை நோக்கி மக்கள் வர வேண்டிய சூழல் இருந்து, இப்பொழுது மக்களை நோக்கி அதிகாரிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். மக்களை நோக்கி அலுவலகம் சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு